இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாலிஸ்டிக் மிசைல் நியூக்ளியர் சப்மரைனை கூடிய விரைவில் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ப்ராஜெக்டான ப்ராஜெக்ட் 75I என்று சொல்லப்படக்கூடிய நீர்மூழ்கி கப்பலின் திட்டத்துக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் பாலிஸ்டிக் மிசைல் நியூக்ளியர் சப்மரைன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை இந்தியா உருவாக்கிட்டு வர்றாங்க. ஆக்சுவலா இது இன்னும் 2 மாதத்தில் பயன்பாட்டுக்கு வரப்போகிறது. ஆக்சுவலா இந்த INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து பயன்பாட்டுக்கு வருவதற்கு முக்கியமான காரணம் ஆல்ரெடி சைனாவினுடைய அத்துமீறல் எல்லா பகுதிகளிலும் அதிகரிச்சுட்டு வருது. ஆக்சுவலா சைனாவினுடைய முக்கியமான வீக்னஸ் என்னன்னா, நார்மலா வந்து ஒரு ஏவுகணையை எதிரியை அட்டாக் பண்றோம்னா அது எளிதாக சேட்டலைட் மூலமா கண்டுபிடிக்க முடியும். பட் அது நீரிலிருந்து அங்கிருந்து ஒரு ஏவுகணையை அட்டாக் பண்ணோம்னா கண்டிப்பா அது சேட்டலைட் மூலமா கண்டுபிடிக்க முடியாது. அது நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து அட்டாக் பண்ணோம்னா கண்டிப்பா பாசிபிளே கிடையாது. சைனா வந்து இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டை இப்பொழுது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கு. அதனால இந்தியா பிளான் செஞ்சது ஆல்ரெடி INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நியூக்ளியர் பாலிஸ்டிக் மிசைல் வந்து இந்தியாட்ட ஆல்ரெடி அவைலபிள் இருக்கு. இப்பொழுது இந்தியா டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு இருக்க INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாவது பாலிஸ்டிக் மிசைல் சப்மரைனை உருவாக்கிட்டு வர்றோம். அதுதான் இப்பொழுது பயன்பாட்டுக்கு வரப்போகுது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதை யாரு தயாரிக்கிறாங்கன்னா இந்தியாவில் இருக்க கொச்சியில் இருக்க கப்பல் கட்டும் தளத்தில் தான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம INS அரிகாட்ல 4 லான்ச் டியூப் இருக்கு. ஆக்சுவலா இந்த 4 லான்ச் டியூப் மூலமா ஒரே நேரத்துல 4 ஏவுகணைகளை சுமந்து கொண்டு போய் எதிரிகளை அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த INS Arighaat என்ன வேகத்துல செல்ல முடியும்னா, நார்மலா நீர்ப்பரப்புக்கு மேல போயிட்டு இருக்கும்போது 12 நாட் வேகத்தில் மட்டும்தான் செல்ல முடியும். கரெக்டா சொல்லணும்னா 22 கிலோமீட்டர் ஹவர்ல தான் செல்ல முடியும். இதே வந்து நீருக்கு உள்ள போயிருச்சுன்னா 24 நாட் வேகத்தில் செல்ல முடியும். கரெக்டா சொல்லணும்னா ஹவருக்கு 44 கிலோமீட்டர் ஹவர்ல தான் செல்ல முடியும். அதாவது நீருக்குள்ள போயிடுச்சுன்னா எந்த இடத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லி உங்களால சேட்டலைட்ல கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப INS Arighaat மிகவும் திறமை வாய்ந்ததாக இருக்க போகிறது. இதுல மொத்தம் 4 லான்ச் டியூப் இருக்கு. ஆக்சுவலா இந்த 4 லான்ச் டியூப்ல ஒரே நேரத்துல 4 ஏவுகணைகளை எதிரியை அட்டாக் பண்ண முடியும். தண்ணிக்குள்ள இருந்துட்டு 4 ஏவுகணைகளை அட்டாக் பண்ண முடியும்னா முக்கியமாக இதுல K4 ஏவுகணையை தான் இதுல அட்டாக் பண்ண முடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டா சொல்லணும்னா இதுல 3500 கிலோமீட்டர் வரை எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா 4 K4 ஏவுகணையை இதுல அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இல்லைன்னா 15 K4 ஏவுகணையும் இதுல சுமந்து கொண்டு போய் எதிரியை அட்டாக் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வந்து 15 K4 ஏவுகணை கொண்டு போனீங்கன்னா உங்களால 750 கிலோமீட்டர் மட்டும்தான் கொண்டு போக முடியும். இதே வந்து 4 K4 ஏவுகணை கொண்டு போனீங்கன்னா உங்களால 3500 கிலோமீட்டர் வந்து கொண்டு போகக்கூடிய சக்தி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வெயிட் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களால ரொம்ப தூரம் கொண்டு போக முடியாது. இதே வந்து வெயிட் கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களால லாங் டிராவல் பண்ண முடியும். அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது எதிரினுடைய சைனா வந்து அட்டாக் பண்ண முடியுமான்னு கேட்டா ரொம்ப ரொம்ப சிரமம் தான். ஏன்னா நம்ம வந்து இந்தியன் ஓஷன்ல இருந்தா மேக்சிமம் வந்து எதிரி அட்டாக் பண்ணும். அப்படி நம்ம கால்குலேட் பண்ணும்போது இந்தியன் ஓஷன்ல இருந்து சைனாவுக்கு வந்து கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர், கரெக்டாக சொல்லணும்னா பெய்ஜிங்கே வந்து 8800 கிலோமீட்டர் வந்து வருது. அப்படிங்கிறப்போ இதுல இருந்து கண்டிப்பா எதிரி அட்டாக் பண்ண முடியுமான்னு கேட்டா நிச்சயமா பாசிபிள் கிடையாது. ஆனா இந்த K4 ஏவுகணை மூலமா பாகிஸ்தானுடைய டோட்டல் சிட்டிவே இதன் மூலமாக அழிக்கக்கூடிய வசதி இந்த INS அரிகாட்டுக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி 2016 இருந்து முதல் பலிஸ்டிக் மிசைல் நீர்மூழ்கி கப்பலான INS Arihant அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான நீர்மூழ்கி கப்பல் பயன்பாட்டில் இருக்கு. ஆக்சுவலா இதற்காக இந்தியா வந்து ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. ஏன்னா இதுல வந்து சுமார் 12 K-15 ஏவுகணை மட்டும்தான் சுமந்து கொண்டு போக முடியும். இது வந்து சுமார் 1500 கிலோமீட்டர் மட்டும்தான் கவர் பண்ணக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா 1500 கிலோமீட்டர் மட்டும்தான் போக முடியும், அல்லது 4 K4 ஏவுகணை மட்டும்தான் சுமந்து செல்ல முடியும். அது வந்து சுமார் 3500 கிலோமீட்டர் மட்டும்தான் போக முடியும். ஆக்சுவலா இந்த K-15 ஏவுகணையே வந்து பாத்தீங்கன்னா சுமார் 750 கிலோமீட்டர் மட்டும்தான் போக முடியும். அதனால இந்தியா வந்து அடவிட பெட்டரா வந்து இப்போ உருவாக்கி இருக்கிறது தான் INS Arighaat அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பலிஸ்டிக் மிசைல் சப்மரைன் தான். அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய வருங்கால ப்ராஜெக்ட்னா அது S4 மற்றும் S4 star. ஆக்சுவலா இந்த ரெண்டு முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து இப்பொழுது முக்கியமான டெவலப்மெண்ட்ல இருக்கு. ஆக்சுவலா இதன் மூலமாக எதிரி வந்து டோட்டலா சைனாவையே அழிக்கக்கூடிய நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி அதில் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த S4 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து சுமார் 5000 கிலோமீட்டர் வரை சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த K5 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஏவுகணை மூலமாக தான். ஆக்சுவலா அந்த K5 வந்து 5000லேருந்து 6000 கிலோமீட்டர் தூரம் வரை எதிரியை அழிக்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுல வந்து 8 K5 ஏவுகணையை கொண்டு போய் அழிக்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இல்லைன்னா 24 K15 ஏவுகணையை அதில் சுமந்து கொண்டு போய் அழிக்கக்கூடிய வசதி அதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நார்மலா இது வரைக்கும் 4 லான்ச் டியூப் மட்டும்தான் பயன்படுத்திட்டு இருந்தோம். இனி வருங்காலத்துல 5 லான்ச் டியூப்பை பயன்படுத்துறதுக்கான மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலை தான் இதை உருவாக்கிட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய முக்கியமான ப்ராஜெக்ட்னா அது ப்ராஜெக்ட் 75I. ஆக்சுவலா இந்த P75I ப்ராஜெக்டுக்கு இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை இப்பொழுது அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதற்கு ஒதுக்கி இருக்க செலவு வந்து சுமார் 60,000 கோடி. ஆக்சுவலா இதுல எந்த நிறுவனங்கள்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்கன்னா முக்கியமாக மெகசான் டாக்ஸ் லிமிடெட் நிறுவனம், அதே மாதிரியே ஜெர்மனியுடைய நவிண்டியா நிறுவனம் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஆல்ரெடி இதில் காம்படேட் பண்ணியிருந்த L&T என்று சொல்லப்படக்கூடிய லார்சன் டர்போ நிறுவனம் மற்றும் நவிண்டியா நிறுவனம் இவர்கள் எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் பிரைவேட் கம்பெனிஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறது கிடையாது, கவர்மெண்ட் கம்பெனிஸ் மட்டும்தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான டிசிஷன் வந்து இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த P75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் 6 நீர்மூழ்கி கப்பலை உருவாக்குவது தான். அது மட்டும் இல்லாமல் இதில் AIP அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியை உள்ளே பொருத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்தியா முடிவெடுத்திருக்காங்க. ஆக்சுவலா AIP அப்படின்னா என்னன்னா ஏர் ப்ரொபல்சன் சிஸ்டத்தை இதில் கொண்டு வருவதுதான். இதன் மூலமாக இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து கடற்கழி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 2 to 3 வாரம் தொடர்ந்து கடற்கடியே இருக்க முடியும். அந்த அளவுக்கு சக்தி இந்த AIP டெக்னாலஜிக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த AIP technology மூலமா ஆட்டோமேட்டிக்கா அது ரீசார்ஜ் பண்ணிட்டு, அதாவது வாட்டரே இல்லைனாலும் சூரிய சக்தியே இல்லைனாலும் தொடர்ந்து ரீசார்ஜ் பண்ணி பேட்டரி மூலமா தொடர்ந்து இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான டெக்னாலஜியை இதுல பொருத்தி இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை கூடிய விரைவில் படைப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதை வந்து P75I அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த திட்டம் வந்து 96% ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியாவிலேயே தான் தயாரிக்க போறாங்க. பேலன்ஸ் 4% சின்ன சின்ன டெக்னாலஜி மட்டும்தான் வெளிநாட்டிலிருந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ண போறோம். இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.